வந்தே மாதரம். அரசியல் பழி வா அரசியல் பழி வாங்கலுக்காக விசாரணை அமைப்புகளை அமைப்புகளை தவறாக பயன்படுத்துகிறார். பிரதமர் மோடி மீது பிரியங்கா சாடால் சாடால். கார்த்திகேயன் யாரும்மா அவரு? உங்கள் அம்மா ஏம்மா கார்த்திகேயன் தான் விசாரிக்கணும்னு சொன்னாங்க தெரியுமா? கார்த்திகேயன் தெரியுமா? உங்கள் அப்பன் வெடிகுண்டில் செத்தான ஸ்ரீபெரும்புதூரில் வெடிச்சு செதறி அவன் கேஸை கார்த்திகேயன் தான் விசாரிக்கணும்னு உங்கள் அம்மா ஏன் கேட்டாங்கன்னு கேளுமா. குழந்தை அங்கே போய் கேளுமா, ஏம்மா நீ கார்த்திகேயன் எழுத்து அப்படின்னு சொல்லி. அப்புறம் இன்னொருத்தர் தெரியுமா, சுரேஷ் பச்சோரி தெரியுமா உனக்கு? மத்திய பிரதேசத்தில் மே மாதம் பன்னெண்டாம் தேதியே சிவராசனை சுபாவையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு உங்கள் கட்சிக்காரங்க கிட்ட. இவர்கள் மெட்ராஸ்லேருந்து வந்திருக்காங்க, Mister and Missus Iyer, journalist from Madras அப்படின்னு அறிமுகப்படுத்தியிருக்காரு. அப்புறம் கொஞ்ச நாள் ராஜீவ் செத்து போகிறாரு, உங்கள் அப்பா செத்து போகிறாரு. இந்த சுபா சிவராசன் படம்லாம் பேப்பரில் வருது. வந்தோடனே அவங்க கேட்குறாங்க. கேட்டால் அவர் சுரேஷ் பச்சோரி, ஏய் தொலைச்சிருவோம் உங்களெல்லாம் சொல்லி ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியல. ஜெயின் கமிஷனெல்லாம் புகார் பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் பண்ண முடியல. அதற்கு பிறகு குமார் நம்ம வர்மா கமிஷன் விசாரணை நடந்துக்கிட்டு இருந்ததில் அப்போ நீங்கள் டெய்லி அட்டன் பண்ணீங்க. அப்போ அந்த ராஜீவ் கொலை வழக்கு உங்கள் அப்பா செத்தும்போது ஒரு வீடியோ எடுத்தாங்க. அந்த வீடியோவை மறைச்ச நாராயணன், எம்கே நாராயணன் கூட நின்றுட்டு இருந்தார். அவர் அப்புறம் திடீர்னு வந்து ஒரு சுரேஷ் பச்சோரி வந்து ஒரு பத்திரிக்கைக்காரரை, தினமலர் நிருபரை சோனியா மேடம் கூப்பிட்டாங்கன்னு சொல்லி உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. அந்த சுரேஷ் பச்சோரி தான் கூப்பிட்டு போகிறாரு. அப்போ மே மாதம் பன்னெண்டாம் தேதி சுரேஷ் பச்சோரிக்கு தெரிஞ்சிருக்கு, சிவராசன் சுபா இங்கே வந்திருக்கிறாங்க ராஜீவை போட்டு தள்ளுறதுக்கு அப்படின்னு. அப்புறம் இந்த பத்திரிக்கைக்கார பத்திரிக்கைக்காரரை கூப்பிட்டு அவங்க அம்மா மூணு மணி நேரம் காக்க வச்சாங்களாம். ஆனால் பார்க்கலையாம். ஏம்மா காக்க வச்சேன்னு கேளு, தவறாக பயன்படுத்துகிறாராம். கூத்தடிக்கிறீங்களா? கூத்து அடிங்க அடிங்க, நீ எவ்வளோ காலம் தான் ஓட போதும் பார்ப்போம். விரைவில் கர்மா கர்மா கர்மான்னு ஒன்று இருக்குது, கண்டிப்பாக நடக்குமா, கவலைப்படாத. ஜெய்ஹிந்த்.